அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். நீண்ட நாட்களுக்கு பிறகு தங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். பார்வையாளர்கள் அனைவரும் அல்லாஹ்வின் பேரருளால் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பார்வையாளர்களே, இன்னும் சில மணி நேரங்களில் நாம் மாதங்களில் தலை சிறந்த மாதமான ரமலான் மாதத்தை அடைய இருக்கிறோம். ரமலான் மாதம் அனைத்தும் மாதங்களின் தலையான மாதம். ஏனெனில் அந்த மாதத்தில் தான் நாம் இறையச்சத்துடன் வாழ்வதற்கு நோன்பு நம் மீதும் நம் முன்னோர்கள் மீதும் கடமையாக்கப்பட்டது. இந்த ரமலான் மாதத்தின் நன்மையை நம்மை விட பிற நபிமார்களை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்கறிந்த காரணத்தினால்தான் ரஜப் மாதத்திலிருந்தே இந்த பின்வரும் துஆவை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வளமையாக ஓதி வந்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபின் வ ஷாபான். யா அல்லாஹ், ரஜப் மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்தை பொழிவாயாக. வல்லிகனா ரமலான், ரமலானை எங்களை அடைய செய்வாயாக. மற்றொரு ஹதீஸில், எவர் ஒருவர் ரமலானை அடைந்து அதில் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவர் மீது நாசம் உண்டாகட்டுமாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்க அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆமீன் என்று சொல்லியுள்ளார்கள். மற்றொரு ஹதீஸிலே, இதா தஹல ஷஹரு ரமலான் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா வ குல்லிகத் அபுவாபுன் நார் வ சுல்சிலத்தி ஷயாத்தீன். இந்த நபிமொழியின் பொருளானது, ரமலான் மாதம் பிறந்தால் சுவனத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றன மற்றும் ஷைத்தான்களுக்கு விலங்கு அணிவிக்கப்படுகின்றன. எனவே ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு நேரம் பொன்னான நேரங்களாகும். அதில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன, அல்லது அந்த துஆவிற்கு பதிலாக வேறொரு நியாமத்தை நமக்கு அல்லாஹ் அருளுகின்றான். அவ்வாறு இல்லாவிட்டால் அதன் மூலமாக நமக்கு வர இருக்கின்ற தீங்கை தடுக்கின்றான். இதுவும் இல்லாவிட்டால் அந்த துஆவை மறுமைக்காக பொக்கிஷமாக ஆக்குகின்றான். எனவே நம்முடைய தேவைகளை கண்டிப்பாக அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். அல்லாஹ்விடம் நமது தேவையை கேட்டால் அல்லாஹ் அதனை கொடுக்காமல் இருப்பதில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நமது பெற்றோர்களிடம் நாம் ஒரு பொருளை கேட்டால் கூட ஒரு கட்டத்தில் அவர்கள் நம்மை வெறுத்து ஒதுக்குவார்கள். ஆனால் அல்லாஹுவோ நாம் அவனிடம் கேட்டு அவன் நம்மை வெறும் கரங்களுடன் அனுப்புவதை வெட்கப்படுகிறான். அல்லாஹ்வின் இந்த தன்மைகளை அறிந்தும் நம்மில் சிலர் பொடுப்போக்காக அவனிடம் கேட்பதில்லை. அல்லாஹ்விடம் துஆ கேட்காமல் இருப்பது தற்பெருமையாகும். தற்பெருமை என்பது ஒரு பெரும் பாவமாகும். ரமலானுக்கு என்று எண்ணிலடங்கா தனிச்சிறப்புகள் உண்டு. அதில் சில சிறப்புகளை நாம் தற்போது பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் ரமலான் பிறை பார்த்தவுடன் நாம் என்னென்ன அமல் செய்ய வேண்டும், எந்த துஆவை ஓத வேண்டும் என்பதை பற்றி தற்போது தெளிவாக பார்ப்போம். முதலில் பிறை பார்த்தவுடன் பின்வரும் துஆவை நாம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக் அல்லாஹ்.
இந்த துவாவை நாம் இந்த துவாவைத்தான் நாம் வழமையாக பிறை பார்த்தவுடன் ஓதுவோம். எனவே இந்த துவாவை ரமலான் பிறை பார்த்ததும் ஓத வேண்டும். அதன்பின் மக்ரிப் தொழுகையை தொழுதுவிட்டு மக்ரிபின் சுன்னத் தொழுகையையும் தொழுதுவிட்டு கிப்லாவை முன்னோக்கி யாரிடமும் பேசாமல் பின்வரும் முறையில் அமல் செய்ய வேண்டும். முதலில் மூன்று முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஏதாவது ஒரு ஸலவாத்தை மூன்று முறை ஓத வேண்டும். பின்னர் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை ஓதிய பிறகு முப்பது முறை சூரத்துல் கௌசரை ஓத வேண்டும். பின் மீண்டும் மூன்று முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு பதிவில் தங்களை சந்திக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ரமலான் மாதம் வசீஃபாக்கள் அதிகாலை நான்கு மணிக்கு நமது யூடியூப் சேனல் ஒளிபரப்பாகும். அனைவரும் தவறாமல் கண்டு பயன்பெறவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.